చరణ స్వామి స్వామిమల రాగం సహానా తాళం కండచాపు कमला लयत्रे मिशने रमट जर कमला नयत् अरे मिशने रमट कबर कमला लयत् अरे

जो जो निज भू क्या सकल सर्ब जो जग करते तो भाई प्रेम अरु नैसि विज्ञानमुते परग

சரணகமலாலயத்தை திருவேரக திருப்புகள் சகல செல்வ யோகமுக்கு பெருவாழ்வுக்கான பிரார்த்தனை திருப்புகள் அரை நிமிஷ நேரம் மட்டில் உனது தாமரை என்ன திருவடி கோயிலை அரை நிமிஷ அளவுக்காவது தவமுறை தியானம் வைக்க அறியாத தவநிலை தியானத்திலே வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் பொய்யும் குற்றமும் கொண்ட மூடன் மட்டி பிறப்பதே தொழிலாக கொண்டு அல்லது பாப்பமிலையின் பயனாக பிறந்துள்ள அடியவன் மிடியால் மயக்கம் உருவேனோ வறுமையால் மயக்கம் அடையலாமா அடுதல் நன்றோ கருணை புரியாதிருப்பதென குறை கருணை புரியாமல் இருப்பதற்கு காரணம் என்மாட்டு யாது குறையைக் கண்டு இவ்வேளை சொப்பு இப்பொழுது சொல்லி அருள வேண்டும் கைலைமலைநாதர் பெற்ற குமரோனே கைலைமலைநாதராம் சிவன் பெற்ற குமரனே கடக மீது ரத்ன மணி அணி பொன் மாலை செச்சை கமழும் மணமார் மணமார்கடப்பணிவோனே வீர கங்கணமணிந்த திருப்புயத்தின் மேலே ரத்னாபரணம் பொன்மாலை மாலை மணம் வீசும் கடப்ப மாலை இவைகளை அணிந்தவனே தருணம் இதையா சமயம் இது ஐயா மிகுத்த கனமதுரு நீள் சௌக்கிய மிக்க பெருமையை தரும் நீடித்த சுகம் சகல செல்வ யோகம் எல்லாவித செல்வம் அதிர்ஷ்டம் பெருவாழ்வு நிறைந்த பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து நன்மதிப்பு சிவஞானம் முக்தியா மேலான கதி இவைதமை நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா உதவி புரிய வேண்டுகின்றேன் பளபளப்புள்ள அல்லது நெய்ப்பூசிய கூறிய வேலவனே அருண தள பாத பத்மம் அது நிதமுமே துதிக்க அரிய தமிழ் தான் அழித்த வீரா உனது சிவந்த பத்மதள பாதத்தை இதழ் போன்ற பாதத்தை தினந்தோறும் திதிப்பதற்கு அடியேனுக்கு அருமையான தமிழ் ஞானத்தை தந்த மயில் வீரனே அதிசயம் அநேகமுற்ற பழனி மலை மீதுதித்த அழகா திருவேரகத்தின் முருகோனே அதிசய கோலங்கள் பல நிறைந்த பழனிமலை மீது விளங்கித் தோன்றும் அழகனே திருவேரகத்து சுவாமிமலை முருகனே அல்லது பழ நிமலை மீதுதித்த அழக பழ நிமலையாம் பார்வதியிடம் பிறந்த குழந்தையே நீ பரகதியும் கொடுத்து உதவி புரிய வேணும்